சம்மந்தி அம்மா, நான் சத்தியமா சொல்றேன், கதிர் என் பையன் அடிச்சது உண்மை.
அத்தை, கதிர் மட்டும் சஞ்சுவ அடிச்சது உண்மைனா நான் கதிரை வெளுத்து விட்டுருவேன்.
வைஜெயந்தி, நீ எவ்வளவுதான் உண்மை உண்மைன்னு கத்தினாலும் நீ சொல்ற பொய் உண்மை ஆயிடாது. என் பையன் மேல இல்லாத பொல்லாத பொய்ய சொல்லி அவன் கல்யாணத்தை நிறுத்தணும்னு திட்டம் போட்ட. உன் பாச்சா ஒண்ணும் பலிக்கல. இப்போ என் பையனும் மருமகளும் சந்தோஷமா வாழக்கூடாதுன்ட்டு அவங்க வாழ்க்கை எப்படியாவது கெடுக்கணும்ட்டு இப்போ புதுசா ஒரு கேவலமான பிளானோட வந்திருக்கியா? ஒழுங்கா போயிரு, இல்லனா என் பையன் உன் மகனை அடிக்காத அடிய நான் உனக்கு கொடுத்துருவேன்.
சித்தி கொஞ்சம் சும்மா ஏ சித்தி சும்மா இருங்கல்ல.
ஆமா, நீ போய் அபியும் கதிரையும் கூட்டிட்டு வா.
அந்த கூட்டு வருமா?
அவன் வரட்டும், இருங்க நான் விசாரிக்கிறேன்.
அபி, ஏன் ஒரு மாதிரி இருக்க? ஓ, நான் உன் அத்தை பையனை அடிச்சதை கீழே எல்லாத்தையும் சொல்ல போறியா? அப்படி சொன்னீங்க. கதிரு, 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 நான் முன்னாடி போறேன், நீ பின்னாடி வா. ம் ம். டேய் தம்பி, கதவு திறடா. என்ன ப்ரோ? என்னடா என்ன ப்ரோ? ஏன்டா ஏன்டா இப்படி வேண்டாத வேலையெல்லாம் பார்த்து வைக்கிற நீ? வேண்டாத வேலையா? நான் என்ன பண்ணேன்? டேய், என்ன பண்ணியா? ஈஸ்வரியோட அத்தை வந்து சாமி அடிக்கிட்டு இருக்காங்க. வாடா முதல்ல, வாடா கீழே.
வந்துட்டாமா.
கதிர், கேக்குறதுக்கு எனக்கு உண்மையான பதில் வரணும், பொய் சொல்லக்கூடாது.
பெரியம்மா, நான் யார்கிட்டயும் பொய் சொன்னதே இல்லை. உங்ககிட்ட நான் ப்ராமிஸா பொய் சொல்லவே மாட்டேன், உண்மையை தான் சொல்லுவேன். என்ன விஷயம் பெரியம்மா?
ஏண்டா கதிர், சஞ்சு அக்கௌண்ட்ஸ் பார்க்கணும்னு நம்ம வீட்டுக்கு வரும்போது அபி கிட்ட நீ இனிமே பழக கூடாதுன்னு தப்பா ஏதாவது பேசி அவரை கை நீட்டி அடிச்சியா?
ஐயோ இல்லையே பெரியம்மா, நான் சஞ்சு ப்ரோ அடிக்கவே இல்லையே.
டேய் டேய் டேய், நடிக்காதடா, பொய் சொல்லாதடா. என் மவனை அடிச்சு விரட்டிட்டு ஒண்ணுமே தெரியாத அப்பாவி மாதிரி நடிக்காத.
அத்தை இருங்க, நீங்க எதுக்கு இப்ப டென்ஷன் ஆயிட்டு இருக்கீங்க? நீங்க அமைதியா இருங்க. நான் முதல்லயே சொன்ன மாதிரி கதிர் சஞ்சுவை அடிச்சிருந்தா நான் கதிரை சும்மா விடுவேனா?
இரு ஈசு, எதுக்கு நீயும் அதையே சொல்லி பயமுறுத்திக்கிட்டு இருக்க?
தப்பு பண்ணிருந்தாதான் பயப்படணும், தப்பே பண்ணாதவன் எதுக்கு பயப்படணும்?
கதிரும் தப்பு பண்ணிருக்க மாட்டான் ஈசு. டேய் கதிரு, ஈஸ்வரியோட அத்தை நீ சஞ்சீவா அடிச்சதா சொல்றாங்க, உண்மையிலேயே என்ன நடந்துச்சு சொல்றா. ப்ரோ, எப்படியும் நான் எது சொன்னாலும் யாரும் நம்ப போறதில்ல, அதனால நான் எதுவுமே சொல்லல ப்ரோ.
இப்படி சொல்லிட்டா உன்னை நான் விட்டுருவேன் நினைச்சியாடா? என்ன பண்ணுவ நீ? சும்மா மிரட்டிட்டே இருக்க.
திருக்ஷ திருக்ஷ இரு, எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை பண்ணிக்கிட்டு? தெரியுமா, உங்களுக்கு உண்மையிலேயே என்ன நடந்துச்சுன்னு தெரியணும்னா நீங்க தயவு செஞ்சு அபியை கூப்பிட்டு கேளுங்க ப்ளீஸ்.
அபியை கூப்பிடுறா.
அபிமா, அபிமா.
அபி கண்ணு, அம்மாடி, ஏ அபி கண்ணு, நீ இருக்க, நீ பாத்துப்பன்னு நம்பிதானே நான் என் மவனை அக்கௌண்ட்ஸ் பாக்கறதுக்கு இங்க அனுப்பி வச்சேன். ஆனா உன் கண்ணு முன்னாடியே இவன் உன் அத்தை மகனை கை நீட்டி அடிச்சிருக்கான். அதை தடுக்காம வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருக்கியே.
எனக்கு தெரியல ப்ரோ.
நீ அப்பவே ஓடி போய் ஈஸ்வரி கிட்ட அந்த விஷயத்த சொல்லியிருந்தன்னா அப்பவே ஈஸ்வரி வந்து என்ன ஏதுன்னு கேட்டு நியாயத்தை சொல்லிருப்பாள்ல. நீயும் இப்படி சொல்லாம இருந்துட்டியே. சஞ்சீவ் எப்படி வீட்டுக்கு வந்தான்னு தெரியுமா?
அத்தை, நீங்க இருங்க அத்தை. அபி, நீ யாரையும் நினைச்சு கவலைப்படாத, யாருக்கும் பயப்படாத, நீ தைரியமா சொல்லு.